இன்றைக்கி சௌந்தர்யாவோட அம்மா அப்பா வந்திருந்தாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன், வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டு ஃபேமிலின்னு சொல்லலாம் போல இருக்குது. அவ்வளோ ஒரு நல்ல அம்மா அப்பா தம்பி 3 பேரும் வந்திருந்தாங்க. சௌந்தர்யாவுக்கு எல்லா மக்களும் என்னெல்லாம் அட்வைஸ் கொடுக்கணும்னு நினச்சாங்களோ அது அவ்வளோத்தையும் அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக எடுத்து சொன்னாங்க. சௌந்தர்யாவோட அம்மா சொன்னாங்க, யாருக்காவது தலைவலினா போய் கேட்கணுமா, யாருக்காச்சும் உடம்பு முடியலன்னா, நமக்கு உடம்பு முடியலன்னா நம்மளை யாராவது கேட்கலன்னா நம்ம மனசு எவ்வளோ சங்கடப்படுவோம், அது மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் இருக்கும். அப்போ யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா அதை கேட்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க தம்பி வந்துட்டு, அது என்ன எல்லாருக்கிட்டையும் மூளை இருக்கா மூளை இருக்கான்னு கேட்குற, உனக்கு ரொம்ப இருக்குதா, நம்ம எப்படின்னு பார்த்துட்டு அடுத்தவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பா சொல்லுவாங்க, அது என்னம்மா மேனேஜர் இது கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறது, முத்துக்குமரன் சொல்கிறதுக்கு முன்னாடியே என் மைண்டில் வந்துருச்சு, நீ உட்காந்துருந்ததே சரியில்லை, என்னடா பொண்ணு இப்படி உட்காந்துருக்கே அப்படின்னு நான் நினச்சேன், அவர் சொல்லிட்டாரு, அப்படிலாம் உட்காரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்லா இல்லைம்மா பார்க்கறதுக்குன்னு. அதுக்கடுத்து சௌந்தர்யாவோட அம்மா பேசுகிறாங்க, சேதுபதி சார் உனக்கு எவ்வளோ டிப்ஸ் கொடுக்குறாங்க, அப்படிலாம் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கக்கூடாது, யாராவது ஒருத்தர் பேச வராங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் பேச வராங்கன்னா நீ 2 பாயிண்ட்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நீ சண்டைக்கு போயிடுற, அப்புறம் டாஸ்க்காக விளையாட மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. உடனே டாஸ்க் தான் நான் தோற்று போயிடுறேனே அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே திரும்ப இவங்க சொல்கிறாங்க, தோற்று போனால் சும்மா இருக்கியா, அதுவும் இருக்க மாட்டேங்கிற, அங்கே போயிட்டு ஓய் ஓய்னு சண்டை போட்டுகிட்டே இருக்கிற, அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்கள விளையாட விடணும், நம்ம தோத்துட்டோன்னா நம்ம பேசாமல் உட்காந்துருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக இப்படி இவ்வளோ நல்ல அட்வைஸ் ஒரு பேரண்ட்ஸ். அது நேத்தி வந்து ரயான் சிஸ்டர் வந்தாங்க, ரொம்ப நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி இருந்துச்சு. சொல்லக்கூடாது பேரண்ட்ஸ் சிஸ்டர்ஸ் பற்றி, அவங்க தம்பிக்கு அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க ரயனோட கான்ஃபிடன்ஸ் டவுன் பண்ணாங்க. பட் சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் வந்து இடையில இடையில இது எல்லாம் சொல்லும்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீ நல்லா கேம் ஆடுற நல்லா கேம் ஆடுறேன்னு சௌந்தர்யாவோட கான்ஃபிடென்ஸையும் பூஸ்டப் பண்ணி சௌந்தர்யாவோட ஒரு ஒரு தப்பையாக சுட்டி காமிச்சாங்க. ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் என்னன்னா, நல்லா தம்பி சொன்னா முடியலைன்னா நல்ல பேரோட வெளியே வந்துரு அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாங்க, நம்மளால முடிஞ்சால் நல்லா விளையாடணுமா, நல்ல பேரோட வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் அவங்க தம்பி வந்துட்டு, அது என்ன அது எக்ஸ்பிரஷன், இந்த எக்ஸ்பிரஷன்லாம் எங்ககிட்ட காமிச்சதே இல்லையே, அது என்ன எக்ஸ்பிரஷன், உனக்கு பிடிக்கலைன்னா எனக்கு இப்போ பேச பிடிக்கல. நான் அப்படின்னே சௌந்தர்யா சொல்கிறாங்க, இல்லை என்னை எல்லாரும் இரிட்டேட் பண்ணுறாங்க அதானே, உனக்கு பேச பிடிக்கலைன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துரு, அதுக்காக இப்படிலாம் நீ எக்ஸ்பிரஷன் காட்டக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு தெரியலை, அவ்வளோ நல்ல அட்வைஸு. தன்னோட பொண்ணுன்னு எந்த ஒரு இதுலேயும் இல்லாமல் ஒரு மனுநீதி சோழன்னு சொல்லலாம், இல்லைன்னா பிஸ்தா படத்தில் நக்மாவோட அப்பான்னு சொல்லலாம், அந்த மன்னன் படத்தில் உள்ள விஜயசாந்தியோட அப்பான்னு சொல்லலாம். அந்த மாதிரி கேரக்டர்ஸை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக தன்னோட பொண்ணோட தப்பை சுட்டி காமிச்சாங்க. தம் பொண்ணுங்கிறதுக்காக தப்பெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணலை. அதே நேரம் அந்த பொண்ணை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. அவ்வளோ அன்பாக பண்ணது நல்லதுன்னு தட்டியும் கொடுத்தாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற அந்த எல்லா அட்வைஸையும் அழகாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் யாருக்கிட்ட தீபக்கை ஃபஸ்ட்டே அவங்க அப்பா நான் தீபக்கோட ஃபேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரனை பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து நல்லா விளையாடுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் சௌந்தர்யாவோட அப்பா வந்து எனக்கு அதுக்கப்புறமா முத்து, ஜாக்லின், அருண் எல்லாரோட கேம் பிளே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஸோ நிறைய ஃபேமிலிக்கு வந்து தீபக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நான் நோட்டீஸ் பண்ணேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஓவராலாக தீபக்கோட ப்ளே வந்து ரொம்ப டீசெண்டாக அழகாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சௌந்தர்யாவோட ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலின்னு சொல்லணும். அண்ட் முரண்பாடு கேட்டதுக்கு கூட என் பொண்ணு மேலேயே தான் எனக்கு முரண்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க யாரையுமே கை காட்ட கூட விரும்பலை. நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு. நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.